ஆரோக்கியதாஸ் சார், முதல்ல உங்களுடைய அந்த வீடியோக்கள், அதாவது அந்த ஆடியோக்களை எல்லாம் நாங்கள் கேட்டிருக்கிறோம். முதற்கண் உங்களுடைய டிமாண்ட் என்ன, அதை சொல்லுங்க.
நன்றி. அனைவருக்கும் வணக்கம்
தொடர்ந்து பேசுங்க
சார். இப்போ நம்ம tamilnadu அரசு வந்து TET உச்சநீதிமன்றத்தினுடைய TET
தோழர். தொடர்ந்து பேசுங்கள் தோழர், நீங்க தொடர்ந்து பேசுங்கள்.
தீர்ப்பை எதிர்த்து
உங்களுடைய பேச்சு எங்களுடைய அரங்கத்தில் எல்லாரும் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இங்க தொடர்ந்து பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க, நிறுத்த வேண்டாம். எக்கோ சரி பண்ணிடுவோம், எக்கோ சரி பண்ணுவாங்க, தொடர்ந்து பேசுங்க.
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை எதிர்த்து tamilnadu அரசு உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்துள்ளது.
ஓகே.
ஜாக்பாட் கூட்டு இயக்கத்தின் சார்பிலும் 2 சீராய்வு மனுக்கள் தாக்கல் செய்துள்ளோம். தமிழ்நாட்டிலிருந்து இதுவரைக்கும் 3 சீராய்வு மனுக்கள் தாக்கல் செய்துள்ளோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில திடீர்னு நேற்று முன்தினம் அரசாணை 231 tamilnadu
ம் ம்
அரசு ஸ்பெஷல் TET ஆசிரியர்கள், மூத்த ஆசிரியர்களுக்கு
ம் ம்
ஸ்பெஷல் TET நடத்துவதற்கு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க.
ம்
அது எப்படி இருக்குன்னா,
ம்
இது ஒண்ணுக்கு ஒண்ணு நேர் எதிராக இருக்கு. அதாவது மூத்த ஆசிரியர்களுக்கு TET தேவையில்லைன்னு சொல்லி
ம்
உச்சநீதிமன்றத்தில் tamilnadu அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்திருக்கு.
சரி.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஸ்பெஷல் TET அரசாணை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன?
ம்
ஏன்னா இப்ப சீராய்வு மனுல இப்ப நமக்கு சாதகமா தீர்ப்பு வந்துருச்சு.
ம்
மூத்த ஆசிரியர்களுக்கு வந்து TET வந்து எழுத வேண்டிய அவசியம் இல்லை
ம்
அப்படின்னு தீர்ப்பு வந்துட்டா இப்ப இந்த அரசாணை வந்து தானாகவே ரத்தாகிவிடும்.
ம்
இந்த அரசாணை வந்து தானாகவே ரத்தாகிவிடும்.
ம் ம்
அப்புறம் எதுக்கு இந்த அரசாணையை அவசர கதியில tamilnadu அரசு வெளியிட வேண்டும்?
ம் ம்
இது வெளியிடுறதுனால மூத்த ஆசிரியர் பெருமக்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காங்க.
ம் சரி.
tamilnadu பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்து நாங்க ஆசிரியர்களை பாதுகாப்போம், நீங்க பயப்பட வேண்டாம், நீங்க பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துங்க, நாங்க வழக்க பாத்துக்கிறோம், நீங்க பரீட்சை எழுத வேண்டி இருக்காது, இப்படியெல்லாம் நமக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு, ஆனால் இன்றைக்கு அவர்கள் அரசாணை 231
ம் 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 ம்
பிறப்பிச்சு ஆசிரியர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க.
சரி
இதனால அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் இது பயிலக்கூடிய மாணவர்களுடைய கல்வி நலன் மிக மிக மிகவும் பாதிக்கப்படும்
சரி சரி சரி.
என்பதுதான் வந்து tamilnadu அனைத்து ஆசிரியர் முன்னேற்ற பேரவையுடைய கருத்து.
இருங்க ஆரோக்கியதாஸ் சார். ஆரோக்கியதாஸ் சார், இப்போ உங்களுடைய கோரிக்கை இரண்டு விதம். ஒன்று ஓல்டு பென்ஷன், ரெண்டாவது ஆசிரியர்களுடைய உரிமை பாதுகாப்பு துவங்கப்பட்ட இயக்கத்தினுடைய உண்மையான விவகாரத்தை நீங்கள் அரசிடத்திலே tamilnadu அரசிடம் கேட்குறீங்க. அதில் ஒரு மிக முக்கியமான பாயிண்டை நீங்கள் கோட் பண்ணியிருக்கீங்க. கர்நாடக அரசு தனிச்சட்டம் கொண்டு வந்திருக்கிற இந்த விஷயத்தில் tamilnadu அரசு பரீட்சை வைப்பதற்கு அழுத்தம் தருகிறதா, தமிழக அரசு ஒரு கேம் ஆடுகிறார்கள் என்ற வார்த்தையும் கூட பதிவு செய்திருக்கிறதாக எனக்கு ஞாபகம் இருக்கு. திரு ஆரோக்கியதாஸ், உங்களுடைய இரண்டாம் நிலை சுற்றுக்கான உங்கள் கருத்தை எதிர்பார்க்கிறேன்.
மிக்க நன்றி சார் வாய்ப்புக்கு. சார், இப்போ tamilnadu அரசு வந்து குறிப்பா அந்த பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு சட்டம்னா என்னன்னே தெரியல சார்.
சரி.
இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா கடந்த 2021 கொரோனா டயத்துல 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வந்து பரீட்சை பப்ளிக் எக்ஸாம் எழுதல. அப்போ அவங்களுக்கு வந்து ஆல் பாஸ் போடுறாங்க. ஆல் பாஸ் போடும்போது என்ன செய்யணும், மார்க் ஷீட் கொடுக்கணும். இப்ப இவங்க தான் இந்த வரலாற்றிலேயே மார்க்கே இல்லாத ஒரு மார்க் ஷீட் கொடுத்திருக்காங்க. கடந்த 2020 இதுக்கு முன்ன இருந்த அரசாங்கம் வந்து திரு செங்கோட்டையன் அவர்கள் அமைச்சராக இருந்தப்போ அந்த காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, டெஸ்ட் வச்சதெல்லாம் சேர்த்து கன்சாலிடேட் பண்ணி அவங்களுக்கு மதிப்பெண் கொடுத்தாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் 10th public exam வைக்காத போதும் அவர்களுக்கு மதிப்பெண் கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றோடனே என்ன பண்றாங்க, எந்த ஒரு மார்க்கையுமே ஒரு டெஸ்ட் வச்சது கொண்டது எதையுமே கன்சிடர் பண்ணாம மார்க் ஷீட் கொடுக்குறாங்க. பாஸ் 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 அப்படின்னா என்ன அர்த்தம்? மார்க் நெல்லு. அப்ப இவங்க இப்ப அந்த மாணவர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா?
ம்
எங்க போனாலும் எந்த போட்டிக்கு போனாலும் அவங்க பெர்சன்டேஜ் 35% தான்.
ஆ
அந்த 35 பாஸ்னா எத்தனை பெர்சன்டேஜ்? 35% தான்.
ம் ம்
இப்போ அவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள எல்லா வகையிலுமே. இப்ப அதே மாதிரிதான் இவர்களுக்கு வந்து மார்க் ஷீட் இல்ல, மார்க்கே இல்லாத மார்க் ஷீட் வழங்கிய ஒரு கூட்டம் இந்த பள்ளிக்கல்வித்துறையை நடத்திக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த TET தேர்வுல இவர்கள் வந்து ஆரம்பத்திலிருந்து ரெட்டை நிலைப்பாடு. இங்க வந்து வேணும் டெட்டுக்கு ப்ரொமோஷனுக்கு TET வேணுன்றது, உச்ச நீதிமன்றத்தில் போய் TET ப்ரொமோஷனுக்கு TET தேவையில்லைன்றது. இவர்கள் மாற்றி மாற்றி ரெண்டு ஹைகோர்ட்லயும் இந்த அதிகாரிகள் இந்த சட்டம் எதுவுமே உள்ள கொண்டு படிக்காம இவர்கள் வாதாடி தப்பு தப்பா வாதாடி இரட்டை நிலைப்பாடு எடுத்து கடைசியில கோர்ட்டே சிரிச்சு என்ன court நீதிபதிகளை என்ன செஞ்சுட்டாங்க, ஓ எல்லாரும் பரீட்சை எழுதணும் ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டாங்க.
ஓ
இப்ப இதுக்கு ரிவ்யூ பெட்டிஷன் வந்து ஆசிரியர் சங்கங்கள் சார்பில் நாங்க வந்து சீராய்வு மனு போட்டிருக்கோம். tamilnadu அரசு மிகவும் தாமதமாக முடிவெடுத்து சீராய்வு மனு தாக்கல் பண்ணுது. ஆனால் ஆளுக்கு முன்னாடி ஊருக்கு முன்னாடி பாஜக ஆளக்கூடிய ஊபி மாநில அரசு முதல் பெட்டிஷனா தங்களுடைய 3 லட்சம் ஆசிரியர்களை பாதுகாக்கிறதுக்கு ரிவ்யூ பெட்டிஷன் போட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், யூபி மாநில அரசுக்கு இல்லாத பயம் இவர்களுக்கு என்ன அக்கறை வந்துச்சு இப்ப உடனே பரீட்சை வைக்கணும்ன்றது?
ஆரோக்கியதாஸ்,
இவர்கள் வந்து இந்த பரீட்சையை வந்து
இல்லை இப்போ அந்த திமுக அரசாங்கம், நான் கேட்குற கேள்வியை கொஞ்சம் கவனமாக கேளுங்க.
சார் சார் சொல்லுங்க.
இந்த திமுக அரசாங்கம் எப்போதும் ஒரு ப்ரொக்ளமேஷன், ஒரு பிரகடனத்தை அறிவிக்கிறாங்க.
ஓகே சார்.
நாங்கள் யார் தெரியுமா? பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியாரின் வழியில் வந்தவர்கள்.
ஆமா சார்.
நாங்கள் யார் தெரியுமா? ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மைனாரிட்டிகள், சனாதனத்துக்கு எதிரானவர்கள்,
ஆமா.
சமூகத்தின்
சமூக காவலர், சமூக நீதியின் காவலர்கள். உத்தரப்பிரதேசத்தில் சனாதனத்தின் ஆட்சி நடக்கிறது என்ற திமுக சொல்கிறது, யோகியுடைய ஆட்சி. அங்கே நீதியின் பக்கம் நிற்கிறார்கள். tamilnadu டில் பெரியாருடைய வழியில் வந்த சனாதனத்தை எதிர்ப்பதாக சமூக நீதி காவலரான திமுக ஏன் சார் இப்படி ரெட்டை நாக்கு, சொல்வது ஒன்றும் செயல் ஒன்றுமா? திரு ஆரோக்கியதாஸ், உங்கள் பார்வையில்.
இப்போ நான் கர்நாடக அரசுடைய இதுக்கு வரேன் சார். இப்ப கர்நாடக அரசு இந்த தீர்ப்பு செப்டம்பர் 1 தீர்ப்பு வந்த உடனே என்ன சொன்னாங்கன்னா, ஒன்ஸ் தகுதிகான் பருவம் முடிச்சிட்டாவே அவங்க நிரந்தரமான ஒரு பணியாளர். தகுதிகான் பருவம் முடிச்ச ஆசிரியர்களை திரும்பவும் பரீட்சை எழுத சொல்றதுக்கு எந்த சட்டத்திலையும் இடம் இல்லை. அவங்களுடைய லா டிபார்ட்மெண்ட், அந்த அவங்களுடைய லா டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னா, இது சட்டமன்றத்தில் சிறப்பு சட்டம் கொண்டு வந்து பாதுகாப்போம்னு சொல்றாங்க.
சரி
ஆனா tamilnadu அரசுக்கு நாங்க எடுத்து சொல்லியுமே இந்த tamilnadu அரசு வந்து சிறப்பு பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு அவங்க ரெடியா இல்ல.
சரி ஓகே
ஆசிரியர்களை பரீட்சை வச்சு மன உளைச்சலாக்கி மாணவர்களுடைய கல்வி நலனை அவர்கள் வந்து பாழ்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்துல இவர்கள் இந்த அதிகாரி கூட்டம் இந்த இவர்கள் லா டிபார்ட்மெண்ட்ல கன்சல்ட் பண்றது இல்ல. இவர்கள் சார் இப்ப அட்வொகேட் ஜெனரலுக்கும் திரு இந்த வழக்க உச்சநீதிமன்றத்தில் வாதாடுற திரு வெல்சன் எம்பிக்கு இடையிலேயே முரண்பாடு இருக்கு. அவர் சீராய்வு மனு போடணுன்றாரு, இவர் போட வேணான்றாரு. இதுக்கு இடையிலேயே ஸ்பெஷல் TET வைக்கிறதுக்கு இந்த அதிகாரிகள் ப்ரொபோசல் அனுப்பிட்டாங்க.
ஓகே
இப்ப ஏன் இப்படி வந்து நிக்குதுன்னா, இவர்களுடைய நிர்வாகத்திலேயே ரெண்டு விதமான ஆட்கள் அவர்களுக்குள்ள போட்டி, நீயா நானான்ற பிரச்சனையில இப்ப ஆசிரியர்களை கொண்டாந்து நட்டாத்துல நிறுத்திருக்காங்க. இப்ப என்ன அப்படின்னா, இப்ப இவங்க TET அறிவிச்சிருக்காங்கல்ல, இப்ப நாளைக்கு உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு சாதகமா வந்துடுச்சுன்னா இவர்கள் என்ன பண்ணுவாங்க?
சரி சரி
இந்த அரசாணை என்ன பண்ணுவாங்க? நாங்க தீயிட்டு கொளுத்துவோம். இந்த அரசாணைகள் வந்து முதல்ல திரும்ப பெறணும்.
ஓகே
நாளைக்கு தீர்ப்பு வந்துச்சுன்னா இவர்கள் ஆல் இந்தியா முழுக்கும் பரீட்சை எழுத மாட்டாங்க. தமிழ்நாட்டில் உள்ள ஆசிரியர்கள் பரீட்சை எழுதணும்.
ம்
இவர்கள் என்ன ஆசிரியர்களை பாதுகாக்கணும்னு சொல்றாங்க?
சரி.
தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் வந்து என்ன இவர்கள் எடுப்பார் கைப்பிள்ளையா, நீ எழுதுங்க நாங்க பாத்துக்கிறோம் சொல்றது என்ன ஆல் பாஸ் திட்டமா? மார்க் இல்லாம பாஸ் போடுற திட்டமா? இல்ல இவர்கள் 10th mark sheet இல்லாம மார்க் ஷீட் கொடுத்த மாதிரி எங்களுக்கு எதுவும் மார்க் ஷீட் கொடுக்க போறாங்களா? இவர்கள் வந்து ஆசிரியர்களை ஒரு வகையில அதாவது பொய் சொல்லி ஏமாற்றுறாங்க, நடிக்கிறாங்களே ஒழிய உண்மையான செயல் திட்டத்தை வகுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஒரு ஸ்பெஷல் டெஸ்ட்ல செகண்ட் கிரேட் டீச்சர் ரெண்டு ரெண்டு டெஸ்ட் எழுத வேண்டியிருக்கு.
ஓகே ஓகே
ப்ரொமோஷனுக்கு ஒண்ணு, பணியில நீடிக்க ஒண்ணு. இவங்க ஈஸியா அரசாணை போட்டாங்க. இதை எப்படி நடைமுறைப்படுத்த போறாங்க? ஒரு தரப்பு ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் இரண்டு பணியில நீடிக்கவும் எழுதணும், ப்ரொமோஷனுக்கும் எழுதணும்.
ஓகே ஓகே
இவர்கள் அவர்களுக்கு என்ன பண்ண போறாங்க? இப்ப 6 to 8ல உயர்நிலை மேல்நிலை பள்ளியில சார் சொல்றேன், உயர்நிலை மேல்நிலை பள்ளியில 6 to 8ல 30 வருஷத்துக்கு மேல இடைநிலை ஆசிரியர்கள் இருக்காங்க.
சரி
அவங்க இப்ப 2 டெஸ்ட் எழுதணும். அவங்க ஏற்கனவே பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இணையானவங்க, பட்டதாரி ஆசிரியர்களுக்கு இணையா பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே
ஆக இவர்கள் வந்து ஈஸியா அரசாணை போட்டுறாங்க. ஆனா அதை நடைமுறைப்படுத்துறதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. அதனால இந்த அரசாணைய இவர்கள் வந்து உடனே திரும்ப பெறணும். கர்நாடகா மாநில அரசும் மத்திய அரசு சொல்லியிருக்கு, நாங்க சட்ட திருத்தம் கொண்டு வர்றோம்.
ம்
ஏன் இவர்கள் வந்து மத்திய அரசுக்கு ஏன் கடிதம் எழுதல? மத்திய அரசு அமைச்சரையும் அவங்க சந்திக்கல?
ஓகே சரி,
இதுக்கெல்லாம் அவர்கள் பதில் சொல்லணும். இந்த அரசாணை போட்டதன் மூலம் ஆசிரியர்கள் மன உளைச்சல்ல ரொம்ப மோசமான நிலையில ஆக போறாங்க.
நிச்சயமாக ஆரோக்கியதாஸ்,
மாணவருடைய கல்வி நலன் மிகவும் கடுமையா பாதிக்க போகுது.
சரி,
இவர்கள் என்ன சார், இவர்கள் உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் ஒரே ஒரு நிமிஷம் சார்.
சொல்லுங்க.
இப்ப உச்சநீதிமன்றத்தில் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Tamil, it extends that applying TET retrospectively to already appointed teachers goes beyond legislative intent and violates the principle of proportionality. The state's review petition further suggests alternative methods such as in-service training, capacity building programs, and refreshed course as more balanced ways to enhance teaching standards without destabilizing the education system.
Okay
Tamilnadu, which employs over 4.49 lakh teachers, sir, three out of these 3.9 lakh teachers are affected. They are saying that. அதனால அவர்கள் இன்னும் கூடுதலா என்ன சொல்றாங்கன்னா, the state argues that the ruling creates a direct conflict with Article 21A, as it could simultaneously uphold quality standards while undermining the availability of teachers and disrupting classroom learning. அதாவது கூடுதலா இவங்க என்ன சொல்றாங்க, இந்த தீர்ப்பை அமல்படுத்துறதுனால
சார், புரியுது, நீங்க சொன்னது எனக்கு புரியுது எல்லாமே. okay,
mass disqualification of teachers சொல்றாங்க.
ரைட்,
அதாவது தரமான கல்வி கொடுக்குற பேர்ல வாத்தியார் பூரா வீட்டுக்கு அனுப்புறது.
சரி,
இது என்னங்க சிஸ்டம்? முதல்ல இவங்க ஏற்கனவே பாதுகாப்பா எங்களுக்கு இருக்கிற சட்டத்தை மறுபடியும் அவர்கள் வந்து என்டோர்ஸ் பண்ணி ஒரு சட்டத்தை இந்த நடப்பு கூட்டத்தொடரில் கொண்டு வரணும்னு நாங்க மாண்பு tamilnadu முதலமைச்சர் மட்டும் இல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளும் நான் கேட்டுக்கிறோம்.
நன்றி சார், நன்றி நன்றி
மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரையும் நாங்கள் இதன் மூலம் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
கண்டி நன்றி. ரெண்டாவது திரும்ப பேசுவோம்.
எங்களை எதிர்கட்சிகள் தான் இப்ப காப்பாற்ற முடியும்.
ஆரோக்கியதாஸ் இணைப்புல இருங்க.
நன்றி சார்.